வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். மாதவரத்தில் நடந்த மகளிரணி மற்றும் இளம் பெண்கள் பாசறை கூட்டத்தில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, ஹீரோ என்றால் பெண்ணை ஆணுக்கு சமமாக மதித்த தந்தை பெரியார் மட்டும்தான் ஹீரோ என தமிழக பெண்களை எச்சரிக்கும் வகையில் புதிதாக அரசியலுக்கு வந்துள்ள நடிகர் விஜயை மறைமுகமாக தாக்கி பேசினார். சென்னை மாதவரம் லட்சுமிபுரத்தில் சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மகளிரணி, தொண்டரணி மற்றும் இளம் பெண்கள் பயிற்சி பாசறை கூட்டம் இன்று மதியம் நடந்தது. திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி, மாதவரம் சட்டசபை தொகுதி எம்எல்ஏ சுதர்சனம், திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் மதிவதனி ஆகியோர் பேசினர். மேலும் சமூக வலைதள பொறுப்பாளர் டாக்டர் யாழினி, நாடாளுமன்ற உறுப்பினர் doctor Kalanidhi Veerasamy, Thiruvottiyur M L A K P Shankar, மாமன்ற உறுப்பினர் காசிநாதன் மற்றும் மாநில மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அதில் கலந்து கொண்ட பெண்களுக்கு கனிமொழி அவர்கள் நினைவு பரிசாக புத்தாடைகள் வழங்கி வாழ்த்தினார். அனைவருக்கும் மதியம் மட்டன் பிரியாணி விருந்தளிக்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் தொகுதி எம்எல்ஏவுமான சுதர்சனம் செய்திருந்தார். கூட்டத்தில் பேசிய திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, தமிழகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவேன் என்று சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வருபவர்கள் இந்த சமூகத்தை பற்றி, பெண்களை பற்றி அவர்களது சினிமாக்களில் என்ன மாதிரியான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதை பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வப்போது டிவிகளில் ஒளிபரப்பாகும் படங்களை பார்த்தாலே அது புரியும். பெண்களை சமமாக மதிக்காத கருத்துக்கள் தான் அந்த படங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அப்படிப்பட்டவர்கள் அரசியலுக்கு வந்தால் எப்படி இருக்கும் என பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என நடிகர் விஜய்க்கு குட்டு வைக்கும் வகையில் கனிமொழி பேசினார்.
நான் எங்கு போனாலும் பெருமையாக சொல்லக்கூடிய ஒன்று, என்னுடைய ஹீரோ யாருன்னா பெரியார் தான். வேற யாரும் எனக்கு ஹீரோ இல்லை. என்னுடைய எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதலாக, படிக்க சிந்திக்க தெரிந்த நாள் முதலாக என் கண்ணுக்கு என் மனதிற்கு இருக்கக்கூடிய ஒரே ஹீரோ அது பெரியார். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த மேடையில இத்தனை பேர் இருக்காங்க, இங்கே நிறைய சகோதரர்களும், ஏன்னா பெண்கள் எப்பயுமே நல்ல மனசு நமக்கு. நம்ம நிகழ்ச்சி நடத்தினா கூட ஆண்களுக்கு மேடையில இடம் கொடுப்போம். ஆனா அவர்கள் நிகழ்ச்சி நடத்தும் பொழுது ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனா இத்தனை ஆண்கள் இருக்கிறார்கள்.
இருக்கக்கூடிய இந்த ஆண்கள்ல யார் பேரை வேணாலும் எடுத்துக்கோங்க. மாவட்ட செயலாளர் இருக்கார், அவர் பேரை சொல்லும் பொழுது மாதவரம் சுதர்சனம்னு சொல்றோம் இல்லையா? அதே போல டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள் இருக்கிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர். அவருடைய பேரை சொல்லும் பொழுது டாக்டர், அவர் படித்த பட்டம், கலாநிதி அவரோட பேரு, வீராசாமி அவங்க அப்பாவோட பேர். நம்ம எல்லோருமே போற்றக்கூடிய, நமக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கக்கூடிய ஒரு பெயர். தலைவர் கலைஞரோடு தன் வாழ்நாளெல்லாம் பயணம் செய்த ஒரு கழகத்துடைய மிகப்பெரிய தூண். அவ்வளவுதான் தெரியும் இல்லையா? ஆனா தமிழ்நாட்டை விட்டு வெளியில போய் ஒரு பேரை சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லுவாங்க? ஒரு பேரை சொன்னாலே அந்த பேருக்கு பின்னால ஒரு ஜாதி தொங்கிட்டு இருக்கும் இல்லையா? இப்ப இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் இருக்கீங்க, யாழினி, மதிவதனி, சூர்யா, குமரி, யாருடைய ஜாதியும் நமக்கு தெரியாது. உங்க யாருக்கிட்டையாவது நான் உங்க பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பேரை சொல்லுவீங்க. யாருடைய ஜாதியும் நம்ம பேரை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டை தாண்டி வேறு ஒரு இடத்துல போய் ஒருத்தரோட பேரை கேட்டீங்கன்னா அது ஜாதியோடு தான் சேர்ந்து வரும். மனிதர்களை மனிதர்களாக, நான் அதுக்காக தமிழ்நாட்டுல ஜாதியே இல்லை, யாருக்குமே அந்த உணர்வு இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் தன்னுடைய பெயரை சொல்லும் பொழுது இந்த சமூகத்திலே ஜாதியையும் சேர்த்து சொல்ல வெட்கப்படக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ். அதுக்கு காரணம் தந்தை பெரியார். அதனாலதான் அவர் என்னுடைய ஹீரோ அப்படின்னு சொல்றது. அதை தாண்டி இன்னைக்கு நிறைய பேர் வந்து திரையுலகத்துல இருந்தெல்லாம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல மாற்றங்களை கொண்டு வரேன்னு சொல்றாங்க. யார் எங்கிருந்து வந்தாலும் தப்பில்லை, யார் எந்த இடத்துல இருந்து வரணும்னு யாரும் ஒரு ஜனநாயக நாட்டுல சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் என்ன கருத்துக்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிக்கணும். நம்ம திரைப்படங்களை பார்க்கலாம். பார்க்கும்போது அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சமூகத்தை பத்தி, பெண்களை பற்றி என்ன கருத்துக்கள் அவங்க படத்துல பதிய வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இப்ப திருப்பி பார்க்கலாம் படம். அடிக்கடி சில தொ- தொலைக்காட்சிகள்ல போடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசியலில் அடியெடுத்து வைக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் பெண்களை எப்படி பார்க்கிறார்கள்? இப்படி நிறைய கேள்விகளை அந்த கதாநாயகர்கள் முன்வைப்பாங்க. தமிழ் படத்துல எதை எடுத்துக்கிட்டாலுமே, நீ ஒரு பெண், உனக்கு இவ்வளவு திமிரு இருக்கக்கூடாது, ஒரு பெண் நீ இப்படி பேசக்கூடாது, ஒரு பெண் இப்படி பண்ணலாமா? அது என்ன ஒரு ஒரு ரெண்டு பேருக்கும் டிஃப்ரெண்ட் யார்ட் ஸ்டிக்குன்னு சொல்லுவாங்கல்ல, உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயம். அது இருக்கவங்க நம்மளை எப்படி சரியா நடத்த முடியும்? நிச்சயமாக முடியாது. ஆனால் ஆணும் பெண்ணும் சமம், அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கோ எல்லா உரிமையும் உனக்கு இருக்குன்னு சொன்ன முதல் மனிதன் தந்தை பெரியார். உன்னோட உடையிலிருந்து, உன்னோட படிப்புல இருந்து, உன்னுடைய லட்சியங்கள்ல இருந்து, உன்னுடைய கனவுல இருந்து, குடும்பத்தை நீ எப்படி பார்க்கிற, குடும்பம் உன்னை எப்படி பார்க்கணும், தூக்கி எறி என்று சொன்ன முதல் மனிதன், எனக்காக பேசிய, இங்க இருக்கக்கூடிய உங்களுக்காக பேசிய, இந்த மேடையில் இருக்கக்கூடிய சகோதரிகளுக்காக பேசிய முதல் மனிதன் தந்தை பெரியார். முதல்ல பெண்களுக்காக, அவர்களுடைய உரிமைகளுக்காக பேசியது திராவிட இயக்கம்.